السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்கும் ரமலான் மாதத்தின் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய நோன்பை நிறைவு செய்துவிட்டு வல்ல ரஹ்மானை புகழ்ந்த வண்ணமாக நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய அருள்மறையாம் திருக்குரானில் இந்த நேர்வழியை தந்ததற்கு போற்றி புகழ சொல்கிறான். கப்பீர் அல்லாஹ் அலாமா ஹதாக்கும். இந்த நேர்வழி இல்லை என்றால் நம்முடைய நிலை தடுமாறி போயிருக்கும். அதனால் அவனை போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கணும். அன்புக்குரியவர்களே, முஸ்லீம்கள் இன்றைக்கு உலக அளவில் தளர்ந்து போய் இருக்கிறார்கள் பல பகுதிகளில். நாம இப்ப மகிழ்ச்சிகரமாக இந்த பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நிலையில் பல பகுதிகளில், வட மாநிலம் ஆகட்டும், இன்றும் பல பகுதிகளில் முஸ்லிம்கள் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு கடும் கஷ்டங்களை கொடுக்கப்பட்டு ஒரு பெருநாளை கூட கொண்டாட முடியாத அளவுக்கு அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு மாபாவிகளாக இருக்கிறார்கள், இரத்த வெறி பிடித்த காட்டேரிகளாக இருக்கிறார்கள். இது இப்படிதான் இருக்கிறார்களா என்று கேட்டால் காலங்காலமா இப்படிதான் இருப்பாங்க. ஏனென்றால் இப்போ இந்த சோதனையை, இந்த தளர்ச்சி கேடை கொடுத்தால்தான் உலகம் என்ன செய்யும், இந்த சத்தியத்தை உற்று நோக்கும். பல நல்ல மக்கள் இந்த கொள்கையை ஏற்று வருவார்கள். ஒண்ணுமே இல்லைன்னு வைங்க, ஒண்ணுமே இல்லை, நூறு சதவீதம் அப்படியே பிரச்சனை இல்லாமல் இருந்தால் வேற மக்களுக்கு இந்த சத்தியம் போய் சேராது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடந்து வந்த வரலாறை நமக்கு சுட்டி காட்டுகிறான். முஸ்லிம்களுக்குத்தான் இறுதி வெற்றி. முஸ்லிம்களே நீங்கள் தளர்ந்து பேராதீர்கள், முஸ்லிம்களே நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். ஒரு வசனத்தை அல்லாஹ் தளர்ந்து போவாமல் இருப்பதற்கு எப்படிப்பட்ட சில கடந்த கால வரலாறுகளை சுட்டி காட்டுகிறான் என்பதை பாருங்கள். ஹதுகலத் மின் கபலிக்கும் சூனனுன், நீங்கள் இதற்கு முன்பு உள்ள வரலாறுகளை கவனியுங்கள். அல்லாஹ் சொல்றான். எப்படி கவனிக்கணுமா? ஃபயசிரு ஃபசிரு ஃபில் அர்தி, இந்த பூமி எல்லாம் சுற்றி திரிந்து பாருங்கள். ஃபன்துரு, பார்த்து சிந்தியுங்கள். என்ன சிந்திக்கணுமா? கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன், பொய்யர்களுடைய நிலைமை, கயவர்களுடைய நிலைமை என்ன என்பதை பார்த்து நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். என்ன மாதிரி செய்தார்களாம் கயவர்கள், அட்டாவடித்தனமும் மக்களை அடக்கி ஆள்வதும் உள்ள நிலைமைகள், இறுதி நிலை என்ன அவர்களுக்கு, பூமியை புரட்டுவது என்ன, அவர்கள் தடம் தெரியாம போனார்கள். இதை பார்த்து சிந்திச்சுக்கிறீங்க. இன்னைக்கு நீங்க செய்றீங்கல்ல, இந்த நிலை அப்படியே போகும், கொஞ்ச நாள் அல்லாஹ் மாத்துவான். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், எப்படி கூறுகிறான்? ஹாதா பயானுல் லின்னாசி, மனித குலத்துக்கு நான் ஒரு நேரு வழியையும் விளக்கத்தையும் தந்திருக்கிறேன். வஹுதா, நேர் வழி அதில் இருக்கிறது. வ மவ்இதத்தில் முத்தகீன், எப்படிப்பட்டது? அஞ்சுவோருக்கு அறிவுரையாகும், அச்சம் உள்ளவருக்கு அறிவுரையாகும். மனித குலத்துக்கே தந்துட்டேன், எச்சரிக்கையா இருந்துக்கிறீங்க, இப்படியே விட்டுட்டு போக மாட்டோம் இருக்கிறது. அதனால் நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீர்கள். வலா தஹினு, நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள். பல பகுதிகளை அல்லாஹ் சொல்லுவான், தளர்ந்து விடாதீர்கள். வலா தஹ்சனு, கவலை கொள்ளாதீர்கள். வான்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன், நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்களே வெற்றியாளர்கள், உயர்ந்தவர்கள். நம்பிக்கையோட இருக்கணும். என்ன கவலை இருக்கு? நாள இருக்கிறேன், இந்த மொத்த சண்டை அண்ட சராசரத்துக்கு நான் தானே உரிமையாளன். அல்லாவை சார்ந்திருக்கிற உங்களுக்கு என்ன கவலை? இந்த துன்பம் எல்லாம், இந்த துயரம் எல்லாம் நான் தான் கொடுக்கிறேன். ஒரு நிமிடம் ஆவாது இல்லாமல் ஆக்குவதற்கு. அதில் ஒரு நன்மை இருக்கிறது. அந்த சோதனையில என்ன இருக்கிறது? நன்மை இருக்கிறது. வலி யஅலம் அல்லாஹ் அல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, வயத்தகிது மின்கும் சுஹதா வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன். எப்படி சொல்லுகிறான் அல்லாஹ்? தியாகிகளையும் நல்மக்களையும் நான் அடையாளம் காட்ட விரும்புகிறேன். எங்க? இம்மையிலே மறுமையிலே. மறுமையில தியாகிகள் சொர்க்கம் கொடுக்க நான் விரும்புகிறேன். அநீதி இழைத்தவர்களுக்கு அது இல்லை. நான் நல்லவர்களுக்கு அதை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
அநியாயக்காரர்களுக்கு வேற வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் நமக்கு கட்டளையாக சொல்கிறான். கவலைப்படாதீங்க, இப்படிதான் இருக்கும். இப்படிதான் நபிகள் நாயகம் இந்த சத்தியத்தை சொல்லும் பொழுது அதை சந்தித்தார்கள். இப்படிதான் இப்ராஹிம் நபி சந்தித்தார்கள், இப்படிதான் மூசா நபி சந்தித்தார்கள், இப்படிதான் நல்லடியார்கள் சந்திப்பார்கள். இது மூலியமாக அல்லாஹ் என்னத்தை வைத்திருக்கிறான்? ஒரு நன்மையை வைத்திருக்கிறான். ஆனா இதை சில பேர் சுகபோகமா இருப்போம், பல பேர் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அதுல நம்ம என்ன செய்யணும்? படிப்பினை. இதுல ஒரு படிப்பினை இருக்கிறது. அதுக்கப்புறம் அல்லாஹ் விளக்குறான். என்ன மாதிரி விளக்குறான்? நம்பிக்கை கொண்டவர்களே, வலியுமஹிஸல்லாஹ் அல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்த விரும்புகிறான். வயமுஹக்கல் காஃபிரூன், காபிர்களை அழிக்க நாடுகிறான். தீயவர்களை, நல்லவங்களை இல்ல, நல்ல மக்கள் இருக்கத்தானே செய்வாங்க. இந்த மாதிரி கயவர்களை என்ன செய்கிறான்? வயமுஹக்கல் காஃபிரீன், அவர்களை அழிக்க நாடுகிறான். இப்படியே போய்கிட்டு இருக்குன்னு நினைக்காத, நேரடியா சொல்றான். உங்க நல்ல மக்களை தூய்மைப்படுத்தவும் கயவர்களை அழிக்க நாடுகிறான் அல்லாஹூ. அம் ஹசிபத்தும் அன் தத்ஹுலு ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்திற்கு லேசாக செல்லலாம் என்று நினைத்து விட்டீர்களா? வலம்மா யஅலிம் அல்லாஹ் அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலம ஸாபிரீன். அல்லாஹ் அடையாளம் காட்ட விரும்புகிறான். யாரை? பொறுமையாளர்களையும் சொர்க்கத்துக்கு நுழையக்கூடியவர்களையும் அல்லாஹ் அடையாளம் காட்டாமல் விட மாட்டான். தியாகிகள், தியாகிகளுக்கு எல்லாம் சொர்க்கம் இருக்கிறது. நான் கருவறுக்க வைத்திருக்கிறேன் சில பேரை. கருவறுக்குன்னா சட்டுன்னு அறுக்க கூடாது, தாமதமாக தான் அறுப்பேன் என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு சுட்டி காட்டுகிறான். அதுபோக நல்லடியார்களும் நபிமார்களும் பயங்கரமா கஷ்டப்பட்டதை அல்லாஹ் சொல்கிறான். நபியு, நபிமார்கள் கட்டுமையாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். வக்காத்தல, போர் புரிந்தார்கள். அந்த புரிந்ததினால் மாஹு, அவர்களுடைய சேர்ந்தவர்கள் அப்படிதான் இருந்தாங்க, நல்லடியார்கள். வரப்பியூன கசீரும், அதிகமான படைகளுடன் சண்டை போட்டார்கள். சண்டை போட்டு எப்படி இருந்தார்கள்? வமா ஹபனு லிமா அஸாபஹும் ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டத்திற்காக அவர்கள் என்ன விட பணிந்து விடவில்லை. நாமெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு சமரசம் செய்து விடுவோம், பின்னங்கால் பெதடியில் அடிக்க ஓடி விடுவோம், கொண்ட கொள்கையை கொண்டு எகிரி விடுவோம், எப்படி வேணாலும் வாழ்ந்து விடலாம் எண்ணுவோம். அப்படி வாழாதீர்கள். அல்லாஹ் எப்படி உங்க காட்டுகிறான்? வஹனோ, அவர்கள் பணிந்து விடவில்லை, மிரட்டினாலும் நிமிர்ந்து நிற்பார்கள். அதோட நிறுத்தல, வமா தஅஃபு, அவர்கள் தளர்ந்து விடவும் இல்லை. வமா இஸ்தகானு, அவர்கள் பலவீனம் அடைந்து விடவும் இல்லை, நிமிர்ந்து நிற்பாங்க.
அல்லாஹ்வுடைய இடத்துல நான் இருக்கிறேன், நான் யாருக்காக அஞ்சணும், எதற்கு அஞ்சணும்? உன்னுடைய அச்சுறுத்தலுக்கும் உன்னுடைய துன்புறுத்தலுக்கும் நான் அஞ்ச மாட்டேன், தளர்ந்து விட மாட்டேன் என்று வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன், அல்லாஹு சகிப்புத்தன்மை உள்ளவர்களை விரும்புகிறான். சகிச்சு போறாங்களா, அதற்கு மாபெரும் வெற்றி இருக்கிறது, அதுக்கு சொர்க்கம் இருக்கிறது. இம்மையிலும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கைவிட மாட்டான். இப்படிப்பட்ட நபிமார்கள் கஷ்டப்பட்ட ஒரு நபி அல்லாஹ் சொல்றான். எப்படிப்பட்ட ஒரு போர்க்குணம் பாருங்க, எப்படிப்பட்ட பாருங்க. காலு ஹர்ரிகூஹு வன்சுரு வஆலிஹத்துக்கும் இன் குன்தும் ஃபாயிலின். இப்ராஹிம் நபி ஒரு போர்க்குணத்தோட போராடுறாங்க. அப்ப சொல்றாங்க, இவரை போட்டு அந்த தீக்குண்டத்துல போட்டு ஏறி அப்படிங்கிறாங்க. தளர்ந்தல என்ன சொல்றாங்க, அந்த நேரத்துல அல்லாஹ் காப்பாத்துறான். எப்படி காப்பாத்துறான்? ஃபகுல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். ஒருவரை கொண்டு தீக்குண்டத்துல போடச்சுல சரண்டர் ஆயிரலாம், என்னை விட்டுடுங்க என்று சொல்லிவிடலாம். சொல்வதற்கு இன்னும் சொல்ல போறான், தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஓடு என்னை நெருப்புல, இதற்காக நான் சாவ தயாராக இருக்கிறேன். நம்ம ஒரு உழைக்கிறது கூட தயாரா இல்ல, தளர்ந்துடுறோம், தளர்ந்து ஓடுறாங்க. இங்க என்னது, சாவுக்கே தயாரா இருக்கிறேன். ஏன்னா எனக்கு தான் இன்னொரு வாழ்க்கை இருக்குல்ல, இன்னொரு வாழ்க்கை இருக்கு என்பது உள்ளத்தில் ஆணித்தனமாக இருந்தால் இந்த உலகத்தை நம்ம எப்படி நடப்போம்? அப்படி நடக்கிறோமா? நிச்சயமா கிடையாது. இந்த நோன்பு நேரத்துல நடந்த மாதிரி நடப்போமா? அப்படியே மாறிடுவாங்க. இந்த நோன்புல பயபக்தி, அப்ப மிச்சம் பதினோரு மாசம் விளையாட்டா, பிற்போக்கா? இதே ஒரு பயிற்சி. அப்ப என்பது என்ன சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு நபி வாழ்ந்தார்கள். அல்லாஹ் என்ன தெரியுமா செய்தான், அதற்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறான். வஅராது பிஹி கைதன், அவர்களுடைய சூழ்ச்சியை அல்லாஹ் வேறறுத்தான். ஃபஜல்நாஹுமுல் அக்ஸிரீன், அவர்களை நஷ்டவாளியாக ஆக்கினான். நல்லடியார்களை நான் கைவிட மாட்டேன் ஆக்கினான்ல. நெருப்பை என்ன செஞ்சிருவான் அல்லாஹ், குளிர் தரும் இடமாக மாற்றி விட்டு விடுவான். வனஜ்ஜைநாஹு லூத்தன் இலல் அர்தி அல்லதி பாரக்னா ஃபீஹா லில் ஆலமீன். லூத்தையும் இப்ராஹிம் காப்பாத்தி பாக்கியமிக்கும் பூமியில் வாழ வைத்தோம், கைவிடவில்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, சாதாரண கஷ்டம் இல்ல, கடுமையான கஷ்டம், அடுக்க முடியாது அப்படிப்பட்ட கஷ்டங்கள். அப்ப என்ன செய்யணும், உறுதியான ஒரு நிலைப்பாடு வேணும். அல்லாஹ் இந்த இறை எச்சத்திற்கும் நம்பிக்கைக்கும் ஒண்ணு சொல்கிறான். யாருக்கு ஒருவருக்கு பயங்கரமாக அல்லாஹ்வை விரும்புகிறார்களோ, வல் மூமினுன் கவியுன், கடுமையான இறை நம்பிக்கையாளர் இருக்கிறார, அவர்தான் அல்லாஹ். அல்லாஹ் வந்து அவரை தான் விரும்புகிறான். வ கைரு வஹப்ப இலல்லாஹி மினல் மூமினின், அதிகமாக இரையச்சம் கொண்டிருக்கிறாரே அவரே அல்லாஹ் விரும்புகிறான். பலவீனமாக இருக்கிறாரே அவர் அது கீழ்நிலையில் இருக்கிறார்.
அல்லாஹ்விடம் நீங்கள் உதவி தேடுங்கள். நீங்கள் உதவி எப்படிப்பட்ட உதவி தேடுங்கள்? இந்த மாதிரி அல்லாஹ்விடம் இரையச்சம் அதிகம், அதற்காக நீங்கள் உதவி தேடுங்கள், பயனுள்ளதை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த இரையச்சத்தையும் தக்வாவையும் அதிகரிப்பதற்காக அந்த ஆளை தான் ஹிப்பு நான் விரும்புகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான்? நமக்கு இந்த செய்தியை நபிகள் மூலியமாக நமக்கு எடுத்துரைக்கிறான். அது போக இன்னைக்கு நினைக்கிறாங்க இஸ்லாத்தை வந்து அழிச்சிடலாம் ஒழிச்சிடலாம்னு சொல்லி. வெற்றி இறுதி வெற்றி இருக்கு நமக்கு தான். கஷ்டத்துக்கு அப்புறம் வெற்றி கொடுத்தா தான் அதுல நிலையா இருப்பாங்க. சொகுசாக கொடுத்தால் அந்த வெற்றி நிலையாக இருக்காது. துன்பத்துக்கு அப்புறம் வெற்றி கொடுத்தா தான் அது சிறப்பா இருக்கும். மக்கால போனது வெற்றியும் கிடைச்சா அந்த வெற்றியோட அருமை தெரியுமா நமக்கு? கஷ்டத்துக்கு அப்புறம் கிடைச்சிச்சு பாருங்க வெற்றி, அதான் வெற்றி. அப்ப தியாக உணர்வு இருக்கணும். அதனால இறுதி அந்த இந்த சொல்ல சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றா பாருங்க, யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பி அஃவாஹிஹிம். வார்த்தையை பாருங்க, நீ இந்த மார்க்கத்தை வெறுத்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய ஒளியை வாய்களால் ஊதி அணைச்சாலும் சரி, திம்ம நூறுகு உளவு கரிகள் காபிரூன். எப்படிப்பட்ட இது? காபிர்கள் நீங்கள் இதை வாயினால் ஊதி அணைத்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய ஜோதியை மூ தும்ம முழுமைப்படுத்தாமல் விடமாட்டான். எம்மா இருக்கும், நான் கொண்டு போய் சேர்ப்பேன், இப்படிதான் சேர்ப்பேன், இப்படி துன்பத்தின் மூலியமாக தான் வெற்றி கிடைக்கும். அப்படிதான் கடந்த காலத்திலையும் கிடைத்தது, இனிமையும் கிடைக்கும். அதுதான் நிலையானதாக இருக்கும். என் ஜோதியை நீ வந்து என்ன செய்திட முடியாது, ஊதி அணைத்து விட முடியாது என்று அல்லாஹ் நேரடியா சொல்றான், சவால் விடுறான். அப்ப என்ன, அப்ப வெற்றி யாருக்கு? நமக்கு இருக்க போய் தானே சவாலே சொல்றான். இதையா நம்ம நினைக்க மாட்டிருக்கிறோம். அப்ப இதை கவனத்துல வைக்கணும். அது போக அடுத்த வசனத்துல சொல்றான், ஹுவல்லதி அர்சல ரசூலுஹு பில் பில் ஹுதா. இந்த தூதரை உண்மை வழியிலிருந்து நாம் அனுப்பி இருக்கிறோம். அனுப்பி என்ன தெரியுமா பண்ணுகிறோம்? வ தீனில் ஹக்கி, உண்மையான வழி, உண்மையான மார்க்கத்தை கொண்டு நான் அவரை அனுப்பியிருக்கேன். லியர்ஹிஹு அலா தீனி குல்லிஹி வலவு கரிகள் முஸ்ரிகீன். இணை கற்பித்து கூடியவர்கள் வெறுத்த போதிலும் அனைத்து மார்க்கத்தை விடையும் இந்த மார்க்கம் தான் மேலோங்கும். நீ என்ன செய்தாலும் சரி, தலைகீழ நின்னாலும் சரி, இந்த மார்க்கம் மேலோங்கும் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? நேரடி சவாலை விடுறான். அப்ப அந்த அளவுக்கு வெற்றி அடையுதா? அடையுது. கண்ணா பின்னான் என்று போய் கொண்டிருக்கிறது. மாற்று மத மக்கள் இந்த மாதிரி ஒரு துன்பத்தை கொடுத்தா தான் நல்ல மக்கள்லாம் சிந்திப்பாங்க. ஏன் அடிக்கிறாங்க, ஏன் துன்புறுத்துறாங்கிற சிந்தனை எப்ப வரும் என்றால், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்தா தானே வரும். வராம சும்மா இருந்தா எப்படி வரும்? அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது போக அல்லாஹ் ஒரு வியாபாரம் மூலியமா நமக்கு சத்தியத்தை சொல்றான் பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை வசனத்தை சொல்றான் பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின், உங்களுக்கு நான் ஒரு வியாபாரத்தை அறிவிக்கட்டுமா? எப்படிப்பட்ட வியாபாரம் பாருங்க. துனஸீக்கும் மின் அதாபின் அலீம், உங்களை துன்புறுத்தும் வேதனையில இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு வியாபாரத்தை நான் அறிவிக்கட்டுமா? என்ன தெரியுமா வியாபாரம்? தயாராகிக்கிறீங்க. வ துய்முனு பில்லாஹி வ ரசூலிஹி உயிரில்லா வ துஜாஹிதூன, அல்லாவின் பாதையில் நீங்கள் தியாகம் பண்ணுவதற்கு தயாராகி கொள்ளுங்கள். அதான் வியாபாரம், உயிரை கொடுக்கறதுக்கு வியாபாரம் அறிவிக்கட்டுமான்னு அல்லாஹ் கேட்டுட்டு அறுபத்தொன்னு பத்துல கீழே அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறான். என்னது? தூய்மினு பில்லா, அல்லாவை நம்பிக்கொள், ரசூலை பின்பற்று. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா? துஜாஹிது ஃபி சபீலில்லா, அல்லாவின் பாதையில் உயிரை கொடுக்க தயாராகிக்கொள். பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், உன் செல்வங்களையும் உன் உயிர்களையும் என்ன செய்யணும்? அல்லாவின் பாதையில் தியாகம் செய்ய தயாராகிக்கொள். தயாராகுவோமா? தயாராகுவோமா? நம்ம தொழுகையே கூட்டம் குறைஞ்சிரும். எந்த அளவுக்கு இருக்குது? அல்லாவின் இபாதத்தில் அச்சம் இல்லை. ஒரு ரமலானில் இருக்கக்கூடிய எந்த அளவுக்கு பண்பட்டு இருப்பார்கள், மணிக்கணக்காக நின்று வணங்கி இருப்பார்கள். அதெல்லாம் அடுத்த கணம் என்னது? என்ன வருடத்திற்கு உண்டான ரமலான் மாச முஸ்லிமா? அதை தான் அல்லாஹ் விரும்புகிறானா? அல்லாஹ் தேவையற்றவன். சராபு தாமு, நீங்கள் உண்ணாமல் இருப்பதிலையும் பருகாமல் இருப்பதிலும் அல்லாஹ்வுக்கு எந்தவித தேவையும் இல்லை. நீங்கள் கெட்ட வார்த்தையும் கெட்ட செயலையும் விடாதவரை. அப்ப என்னது? நம்மளுடைய செயல் மாறணும் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? ஒரு வியாபாரத்தை அறிவித்து நமக்கு ஒரு அறிவுரையை சொல்லுகிறான். நீங்கள் அதுல என்ன செய்யுங்க? அறப்போர் புரியுங்க. அறப்போர்னா என்னது? அல்லாஹ்வுடைய பாதையில புரியணும். அதை தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? அதுதான் உங்களுக்கு சிறந்தது. தாலிக்கும் ஹைருல்லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தால் என்னது? அதுதான் சிறந்தது. இப்படிப்பட்ட ஒரு வழியில இருக்கணும். அது போக அடுத்த ஒரு வழி, அடுத்த ஒரு வழி அல்லாஹ் சொல்றான் பாருங்க. நம்மளாம் நேர் வழி அடைஞ்சிட்டோம். அதுல ஒரு வசனத்தை சொல்லி அல்லாஹ் என்ன செய்றான்? நம்மளை உறுதிப்படுத்துறான் பாருங்க. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இது ஹதைத்தனா, நீங்கள் இறைவா எங்களுக்கு நேர் வழியை காட்டிட்ட, நான் நேர் வழிக்கு வந்து விட்டேன். ஆனா வஹபுலனா மின் துன்க ரஹ்மத்தன், எங்கள் உள்ளங்களை என்ன செய்திராத, தட்டம் போறல வைத்து விடாதை. நேர் வழி வந்துட்டா மட்டும் போதாது, மறுபடி ஜருக்கு வாங்கி என்ன செய்யக்கூடாது? பின் வாங்கி கூடாது. எங்கேயோ அடி உழுது மிதி உழுது, ஓ அதுக்கு தக்கனதா அந்த உலகத்துக்கு தக்கனதா மாறிக்கிறணுமா? மார்க்கத்தை விட்டு வெளியாகிறணுமா? சைத்தான் அப்படி போடுவான். உலக லௌகீகத்துக்காக இப்படி மாறிக்கோ அப்படி மாறிக்கோ, காசுக்காக எப்படி ஓடிக்கோ, தியாகங்கிறத செய்யவே செய்யாத, காசுக்கு பின்னாடியே ஓடு, அதுதான் உன்னை காப்பாத்தும், அதுதான் உன் கூட நிற்கும். இப்படி ஒரு அச்சத்தை போட்டால் ஒரு மூமின் நிலைமை என்ன? அல்லாஹ் நீ நம்ப மாட்டியா? அல்லாஹ் உன்னை காப்பாற்ற மாட்டானா? அரியாபுரத்தில் இருந்து உனக்கு உதவி செய்ய மாட்டானா? இப்படி சைத்தானுடைய வழியில் என்ன செய்கிறார்கள்? மக்கள் போய்விடுகிறார்கள். அல்லாஹ் அதுக்கு தான் இந்த துவாவை கேட்க சொல்கிறான். உள்ளங்களை என்ன செய்யற? தடம் நேர் வழி பெற்று தடம் புரண்டு போயிரு விடாதே, எங்கள் உள்ளத்தை நீ இருக, எங்களுடைய பாதையை நேர் வழியை என்ன செய், எனக்கு அதை உறுதிப்படுத்து, அதை உறுதிப்படுத்து. இன்னக்க அன்தல் வஹாப், நீயே ஒரு கொடை வள்ளல். நான் உன்கிட்ட கேட்டா என்ன செய்வ? எதையும் தந்துருவ. அந்த மாதிரி என்னை உறுதிப்படுத்து, நேர்வழியை காட்டிவிட்டு நான் தடம் புரண்டு போயிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு துவாவை என்ன செய்யறான் அல்லாஹ் கேட்க சொல்றான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நன்ம நல்மக்களாக இருக்கணும். இந்த ரமலானின் பெற்ற பயிற்சி நமக்கு காலம் அந்த பதினோரு மாசத்துக்கு கொண்டு போகணும்.
தொழுகைக்கு கரெக்டா வரணும், மறுபடியும் அந்த இபாதத்துல இருக்கணும், மறுபடி ஜாகிதுல இருக்கணும். அதுதானே பயிற்சி. அல்லாஹ் தத்தக்கூன்னுட்டானே, இறை எச்சத்துக்கு வரியா, அதுதானே பயிற்சி. சும்மா ஒரு சடங்கு மாதிரி வந்துட்டு போயிருவியா முப்பது நாளைக்கு, அதுக்கப்புறம் முடிஞ்சு விட்டதா, அதுக்கப்புறம் நாங்க போயிருவோம் பழைய குருடி கதவை தொரடின்னு. அப்ப அப்படி இருந்து விடக்கூடாது. இது ஒரு உத்வேகம். இதுல இருந்து அடுத்த இதுக்கு என்ன செய்யணும், தயார்படுத்தி கொள்ளணும். அப்படிப்பட்ட ஒரு நல்மக்களாக என்ன செய்யணும், அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஆஹ் அன்புக்குரிய சகோதரிகளே, ஆஹ் பெருநாளை பொறுத்த வரைக்கும் வர்றது ஒரு பாதை, போறது ஒரு பாதை. அது போக உரை நிகழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் துவா செய்யுங்க. துவா வந்து என்ன ஆகும், இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். எத்தனையோ தேவைகள் இருக்கும், பொறுமையாக இருந்து கையேந்தி என்ன செய்யுங்க, அவங்கவுங்களுடைய கோரிக்கையை. எவ்வளவு முஸ்லீம்கள் இன்னல்களுக்கு ஆளாகிறார், வீடு இடிக்கப்படுகிறது, நோன்பு வைக்க முடியவில்லை, பல பகுதிகளில் பல பிரச்சனைகளில் இருக்கிறார்கள், சகர் வைக்க முடியவில்லை. இப்படி அந்த சங்கதிகளை சொல்லி மாளாது. அப்போ அந்த மாதிரி ஒரு அநீதி நட யாருக்காவது இப்படி நடக்குமா? அநீதி நடக்கும், இப்படியா நடக்கும்? அப்ப இந்த மாதிரி ஒரு அக்கிரமத்தை செய்யறாங்க. கையேந்தி நமக்கும் அவங்கவுங்களுக்கும் கேளுங்கள். இதே போல அப்பாவி மக்களுக்கு என்ன செய்யுங்க, அதிகமாக துவாவை கேட்டு கலந்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.